வணக்கம், Girija Thirumurugan பேசுறேன். அனைவருக்கும் இனிய யுகாதி திருநாள் நல்வாழ்த்துகள். இன்னைக்கு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களும் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்களும் தெலுங்கு வருட பிறப்பை மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள். அதே போல் இன்று இனிப்பு, புளிப்பு, கசப்பு கலந்த உணவை அவங்க சமைத்து சாப்பிடுவாங்க. என்ன இதோட இதுன்னா எல்லாமே எல்லா சுவையும் எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை என்னும் தத்துவத்திற்காக தான் இது. அதே போல இன்று யுகாதி, யுகாதி என்று பெயர் வர காரணம் என்ன அப்படின்னா, யுகம் தோன்றியது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 4 யுகங்கள், இப்ப கலியுகம் நடந்துட்டு இருக்குது. யுகம் தோன்றிய முதல், அதுதான் யுகம் தோன்றிய நாள் என்பது ஒரு என்ன சொல்வது, ஒரு மரபு, ஒரு நம்பிக்கை. அது போல இன்று யுகம் தோன்றிய நாள். ஆனா இன்னைக்கு நல்லதே செய்தால் எல்லாம் சிறப்பாக அமையும். அதனாலதான் எல்லாருமே நம்ம கொண்டாடலாம். அதில் என்ன பண்டிகைகள் மனமகிழ்வுக்கு தானே. அது எந்த மொழியினர் கொண்டாடினாலும் சரி, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, நாமும் சேர்ந்து கொண்டாடுதல் இரட்டிப்பு மகிழ்ச்சி தான். அதனால இன்னைக்கு நல்ல விஷயங்களை நாம் தொடங்கும் பொழுது அது நன்மையாகவே நடக்கும். நல்ல விஷயங்களை செய்தால் நம் மனதுக்கும் திருப்தியாக இருக்கும். இன்று நல்ல துவக்கமாக இருந்து எல்லாரும் அனைத்து வளமும் நலமும் பெற நல்வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.